ஏற்றுமதி வந்து 40% அமெரிக்காவுக்கு நம்ம திருப்பூர்லேருந்து பண்ணுறோம். ஒரு 40% ஆர்டர் வந்து நீங்கள் வந்து இன்னைக்கு இல்லைன்னு சொன்னால் கிட்டத்தட்ட நீங்கள் இப்போ ஒரு 100 பேருக்கு வேலை கொடுக்க வேண்டிய இடத்துல ஒரு 40 பேருக்கு நீங்கள் வேலை கொடுக்க முடியாது. அந்த 40 பேருக்கு உடனடியாக வேறு என்ன வேலையை நம்ம கொடுக்க முடியும்? இன்னைக்கு வேறு எந்த வேலையும் கொடுக்க முடியாது. அந்த 40 பேருக்கு ஏற்படுற வேலை இழப்பை வேற எப்படி சரி கட்ட முடியும்? அப்படி பண்ணவே முடியாது. எல்லாரும் சொல்ற மாதிரி வந்து இன்னைக்கு இருக்கிற இந்த ஏற்றுமதி வந்து வேற நாடுகளுக்கு பண்ணிக்கங்க அப்படின்னு சொன்னா மற்ற நாடுகளுக்கு அந்த பையிங் கெப்பாசிட்டி இருக்கா, வாங்கக்கூடிய திறன் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதெல்லாம் இல்லவே இல்லை. ஸோ உடனடியாக வந்து நமக்கு இந்த இழப்பை ஈடுகட்டுறதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும். அதுக்கு முடியாதுன்னு சொல்லவே முடியாது, கொஞ்சம் நாள் ஆகும். அது வரைக்கும் இந்த இழப்பை ஈடுகட்டுறதுக்கு பனியன் முதலாளிகளுக்கும் சரி, இங்க இருக்கிற தொழிலாளர்களுக்கும் சரி, ஒரு குறைந்தபட்சம் இந்த ஏற்றுமதிக்கான ஒரு மானியத்தை அறிவிச்சா இந்த தடை இல்லாம ஓரளவு லாபம் இல்லாட்டினா கூட ஓரளவு இந்த தொழிலை வந்து தொடர்ந்து நம்மளால நடத்த முடியும்.
ஓகே, இப்போ இதனால டொமஸ்டிக்கிலுக்கு ஏதாவது ஒரு பாதிப்பு ஏற்படுங்கிறீங்களா?
இல்ல, டொமஸ்டிக் ஒரு பெரிய இது இருக்காது. ஆனால் டொமஸ்டிக்ல வந்து நமக்கு ஒரு பெரிய லாபம் இல்லை. நம்ம உற்பத்தி விலையிலிருந்து ஒரு சிறிய லாபத்தை வச்சு தான் நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். அமெரிக்காவுக்கு பண்றதன் மூலமா நமக்கு கிடைக்கிற வேலை வாய்ப்பு வந்து ரொம்ப அதிகம். ஏற்கனவே இப்ப இருக்கிற இதன் மூலமா இந்த ஏற்றுமதி தடைபடுறதன் மூலமா ஏற்படுற ஒரு வேலை இழப்பு இருக்கு இல்லையா, இந்த வேலை இழப்பை நம்ம எப்படி ஈடுகட்ட போறோம் அப்படிங்கிறதா நம்ம முன்னாடி இருக்கிற மிகப்பெரிய சவால். இதை வந்து நம்ம உடனடியாக ஈடுகட்ட முடியாது. இப்ப அந்த வரி விதிப்பின் காரணமா நமக்கும் அவங்களுக்கு இருக்கிற விலை வித்தியாசத்தை குறைக்கணும் இல்லைங்களா? அதை குறைக்கிறதுக்கு ஒன்றிய அரசு ஒரு 10% ஒரு 15% மானியம் கொடுத்தா நிச்சயமா இந்த இழப்பை வந்து நம்ம சரி கட்ட முடியும். அதன் மூலமா இவ்வளவு பெரிய வேலை இழப்பு ஏற்படாம நம்மளால தடுக்க முடியும்.
ஓகே, இது எப்படி தான் தீர்வு? இதுக்கு என்னதான் தீர்வுங்கிறீங்க?
இல்ல, ஒன்றிய அரசு வந்து சில ராஜதந்திரமான முடிவுகளை வந்து எடுக்க வேணும். இன்னைக்கு வந்து ரஷ்யா கிட்ட பெட்ரோல் டீசல் வாங்குறதுனால தான் இந்த வரி விதிப்பு அப்படின்னு அமெரிக்கா சொல்லுது. ஆனா அந்த ரஷ்யா கிட்ட பெட்ரோல் டீசல் வாங்குறதுனால இந்தியாவுக்கு என்ன லாபம், இந்தியர்களுக்கு என்ன லாபம்னு கேட்டீங்கன்னா ஒரு பெரிய கேள்விக்குறி இருக்கு. இந்தியாவில் இருக்கிற பெருநிறுவனங்கள் ரெண்டே ரெண்டு நிறுவனங்கள் தான் ரஷ்யாவில் பெட்ரோல் டீசல் வாங்குது. அந்த நிறுவனங்கள் வாங்குறதுனால இந்தியர்களுக்கு எந்த லாபமும் கிடையாது. அப்படி வாங்கப்படுற பெட்ரோல் டீசல் சுத்திகரிச்சு அவன் மற்ற நாடுகளுக்கு ஏற்றுமதி பண்றான். அதன் மூலம் ஒரு பெரும் லாபத்தை ஈட்டுறான். ஆனா அதனால இந்தியர்களுக்கு என்ன பிரச்சனை, இந்தியர்களுக்கு என்ன லாபம்? ஒண்ணுமே கிடையாது. அப்படிங்கிறப்போ ஒரு அரசு பெரும்பான்மை இந்தியர்களுக்கான நலனை கருத்துல கொண்டு இதுக்கு என்ன ரீதியான நடவடிக்கைகளை எடுக்கணுமோ அந்த நடவடிக்கைகளை எடுத்திருக்கணும். ஏன்னா இன்னைக்கு உடனடியாக வந்து நேற்று அறிவிச்சுட்டு இன்னைக்கு இந்த 25% பிளஸ் 25% கிட்டத்தட்ட 50% வரியை போட்டிருக்கிறாங்க. இது உடனடியாக நேற்று அறிவிச்சு இன்னைக்கு அமல்படுத்தலை. கிட்டத்தட்ட இது ஒரு 6 மாச காலமா இது வந்து இந்த டாக்ஸ் போயிட்டே தான் இருக்கு. அப்படிங்கிறப்போ இந்திய அரசு என்ன நடவடிக்கை எடுத்தது? இப்படி ஒரு வரி விதிச்சான்னா இவ்வளவு பெரிய வேலை இழப்பை சந்திப்போம், இவ்வளவு பெரிய பொருளாதார இழப்பை சந்திப்போம் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு அரசுக்கு தெரியணும். அப்படிங்கிறப்போ ரெண்டே ரெண்டு கார்பரேட் நிறுவனங்கள் லாபம் சம்பாதிக்கிறதுக்காக ஒட்டுமொத்த இந்தியர்களுடைய நலனை இந்த இந்திய அரசு, பாஜக அரசு அடகு வச்சிருக்கிறதா சொல்ல முடியும். இதை உடனடியாக அவங்க வந்து தலையிட்டு இந்த விஷயத்தெல்லாம் கவனத்தில் வச்சுக்கிட்டு உடனடியாக நடவடிக்கை எடுத்து ஏற்றுமதி தடையில்லாமல் நடக்கிறதுக்கோ இந்த மானியங்களை அறிவிக்கிறதுக்கோ இந்த சூழ்நிலையை சரி செய்யறதுக்கோ அவங்க நடவடிக்கை எடுக்கணும்.
முக்கியமான குற்றச்சாட்டு, இங்கே திருப்பூர்ல இருக்கக்கூடிய சாமானிய மக்கள் முதல் கொண்டு மேலே இருக்கிற எக்ஸ்போர்ட் வரைக்குமே இங்கே பாதிக்கப்படுங்கிறீங்க.
அத்தனை பேரும் பாதிப்பான். ஒரு பெட்டி கடையில இருந்து ஒரு பெரிய ஏற்றுமதியாளர் வரைக்கும் அத்தனை பேரும் பாதிப்பான். என்ன, அந்த இழப்பினுடைய சதவீதம் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். ஒரு ஏற்றுமதியாளருக்கு கோடிகளில் நட்டம் இருக்கும். ஒரு கடைநிலை தொழிலாளிக்கு வந்து 4 நாள் வாரத்தில் வந்து 4 நாள் தான் வேலை இருக்கும், மீதி 3 நாள் வேலை இருக்காது. ஸோ இது மாதிரி இழப்பு வந்து அத்தனை பேருக்கும் பொதுவானது. அதோட சதவீதம் வேணா முன்ன பின்ன இருக்கலாம், ஆனால் அத்தனை பேருக்குமே அந்த இழப்பு இருக்கும்.
நன்றி.
ஓகே.